நிர்வாகிகளே, மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களே, நாம் இங்கே ஆர்ப்பாட்டம், அதாவது தமிழக முதல்வர் அவர்களுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நாம் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்குகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அதாவது அன்றைய காலகட்டங்களிலே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் கக்கன் அவர்கள் இருந்தார். இரட்டை வாக்குறுதியிலே பி.ஏ. திருமூர்த்தி என்பவர் மகாலிங்க கவுண்டருக்கு இணையாக ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். அவருடைய சிலை இங்கு நிறுவப்படவில்லை. அதனால் அதை நம் தமிழக முதல்வர் அவர்களும் தெரிவித்து, ஏன்னா இங்க இருக்கிற விஷயம் அவருக்கு போக வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க வந்து ஒரு அரசு அதிகாரி, அதாவது உதவி செயற்பொறியாளர், அந்த பிஏபி பெற்ற அலுவலகத்தினுடைய உதவி செயற்பொறியாளர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த மூன்று சிலைகள் நிறுவி கக்கன் சிலையும் திருமூர்த்தி அவர் சிலையும் நிறுவ வேண்டும் என்று கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நாம் தொடங்குகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை மாநில துணை பொதுச் செயலாளர் காளிமுத்து அண்ணா அவர்கள் தலைமையில் தொடங்கி வைப்பார் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அன்பார்ந்த இந்த கூட்டத்துக்கு கலந்து கொண்டுள்ள கோவை திருப்பூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி தேவராஜ் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு கலந்து கொண்டுள்ள ஏனைய மாவட்ட மற்றும் ஒன்றிய கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே ஒரு கவன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தி என்னவென்றால், நமக்கு மட்டுமே அல்ல, ஏனைய அனைத்து மக்களுக்கான செய்தி. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதுக்கென்று சொன்னால், 1952 முதல் 57 வரை தமிழ்நாட்டின் அப்போதைய முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு கர்ம வீரர் காமராஜருடைய அமைச்சரவையிலே பணியாற்றிய கரைபடாத கரைக்கு சொந்தக்காரரான கக்கனுடைய சிலை வைக்க வேண்டியும், பொள்ளாச்சி அருட்செல்வர் மகாலிங்கத்தினுடைய இணையாக எம்எல்ஏவாக இருந்த திருமூர்த்தி, வி.கே. திருமூர்த்தி அவருடைய சிலையும் வருகின்ற 11 அல்லது 12 தேதிகளிலே இங்கு நமது தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட உள்ளது. ஆனால் மேற்கண்ட இருவருடைய சிலைகளையும் திட்டமிட்டே வேண்டுமென்றே சாதி பார்த்து இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், இவர் பறையனும் சக்கிலியும் தான் என்ற ஒரு நிலையை உருவாக்கி நம்ம எல்லாம் இன்னும் அடிமைகளாகவே, அடிமைகளுக்கு அடிமைகளாகவே, இவர்களே அடிமைகள், இவர்களுக்கு ஒரு அடிமைகள் வேண்டும் என்று சொல்லி ஒதுக்கி வைத்துள்ளதாக நாம் கருதுகிறோம். ஏனென்று சொன்னால், இப்போதைய செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் பரிந்துரை செய்திருந்தால், அந்த பரிந்துரையின்படி ஏனைய இரு சிலைகளும் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் திட்டமிட்டு வேண்டுமென்றே ஒரு அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு ஏதோ போற போக்கில் சிலைகளை வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே சமூகத்துக்குள்ள சிலைகளை வைப்பதென்றால் வெட்கக்கேடான விஷயம். இது சமூக நீதி அரசா அல்லது சாதி நீதி அரசா? இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்று இங்கு நடக்கின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது அனைவருக்குமான ஆர்ப்பாட்டம். எனவே தங்களுடைய கருத்துக்களை இங்கே ஒவ்வொருத்தரும் பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறேன்.